ஓட்டு அதிகார் யாத்திரை வேற லெவல்ல தொடங்கி இருக்கிறாங்க. இந்த யாத்திரையை தொடங்கி வச்சவர் லாலு பிரசாத் யாதவ். பயங்கரமா இப்போது மல்லிகார்ஜுன கார்கே அங்கதான் இருக்கிறாங்க. congress உட்பட இந்தியா கூட்டணியிலோட தலைவர்கள் அத்தனை பேரும், தேஜஸ்வி யாதவ்ல இருந்து அத்தனை பேரும் அங்கதான் இருக்கிறாங்க. கதி கலங்கி போயிருக்கிறாங்க. இதே பீகார்ல இருக்கக்கூடிய பாஜக கூட்டணி. பில்டி குமார் இருக்காரு தெரியுமா? பில்டி குமார், அதாங்க நிதிஷ்குமார் மிரண்டு போயிருக்காராம். வாக்குறுதிகளை அள்ளி எறிகிறாரு. உன் வீட்டுக்கு 50,000 தரேன், உன் வீட்டுக்கு 1 லட்சம் தரேன், உனக்கு வீடு கட்டி தரேன், உனக்கு அது இவங்க பூரா சொல்லிவிட்டு திரும்ப புடுங்குவாங்கன்னா அந்த மக்களுக்கு தெரியாம இருக்கு. இதையும் சேர்த்து பிரச்சாரம் பண்ண வேண்டி இருக்கு. ஏன்னா இதே மகாராஷ்டிராவில 1500 ரூபா கொடுத்துவிட்டு அப்புறம் அதை 500 மாத்தி கடைசியில ஊழல் நடந்துச்சு நிப்பாட்டி விட்டாங்கல்ல. 5 மாசம் கொடுத்து ஓட்டை வாங்கிவிட்டு அதுலயும் உள்ளடி வேலை செஞ்சு ஜெயிச்சுட்டு பெரும்பான்மையில ஜெயிச்சுட்டு கடைசியில 1500 ரூபா கொடுத்துட்டதால மக்கள் நம்பி கொஞ்சம் பேர் ஓட்டு போட்டிருப்பாங்க. அவங்களெல்லாம் ஏமாத்தி 500 ஆக்கி 500ம் இப்ப ஊழல் நடந்து போச்சுன்னு சொல்லி அதை நிறுத்திட்டாங்க.